அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கும்ப ராசியில் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இவர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு குணமும் தன்னம்பிக்கையும் உடைய நபர்கள் தான் இந்த சதயம் நட்சத்திரக்காரர்கள். சிறு வயதிலிருந்தே ஒரு 15-20 வருடங்கள் அந்த குழந்தை பருவம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டைமில் ஓரளவுக்கு நல்லாவே இருப்பாங்க. அதன் பிறகு 15 வருடங்களுக்கு பிறகு அந்த விவரம் தெரியக்கூடிய நாட்களிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வரை இவங்க சில கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன் ஜென்மத்தில் இவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த சில தவறுகள், அதனால் அவங்களுடைய அந்த கர்ம வினைகளை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். இவங்க கெட்டவங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. முன் ஜென்ம பாவ கணக்கெல்லாம் இந்த ஜென்மத்தில் தீர்க்கக்கூடிய ஒரு நிலை தான் இது. ஆனால் எவ்வளோ தான் கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல பேரோடு வாழக்கூடிய ஒரு நபர்கள் தான் சதயம் நட்சத்திரக்காரர்கள். இவங்க கண்டிப்பாக படிச்சிருப்பாங்க. படிக்காத நபர்கள் இருந்தாலும் அறிவோடு இருப்பாங்க. மற்றவர்களுக்கு புத்திமதி சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஆனால் இவங்களுடைய அறிவையோ அல்லது அனுபவத்தையோ மற்றவர்கள் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவாங்க. இதனால் இவங்க என்ன செய்வாங்கன்னா நிறுத்த மாட்டாங்க. இவங்களுடைய அறிவுரைகளை மற்றவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் அதை கேட்டு பயனடைவாங்க. ஆனால் பெரும்பாலும் நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. அலட்சியப்படுத்தக்கூடிய நிலையில் தான் இருப்பாங்க. மேலும் கடின உழைப்பு, உழைத்து சாப்பிட வேண்டும், குறுக்கு புத்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்காது. ஆனால் ஆசைப்படுவாங்க. எப்படின்னா சில அதிர்ஷ்டம் கிடைக்குமா, அதிர்ஷ்டமான சில பொருள்கள் நமக்கு கிடைக்குமா, அந்த ஆஃபர், அப்புறம் கிஃப்ட்டு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பரிசு, இதெல்லாம் கிடைக்குமான்னு ஆனால் நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குணமுடையவர்கள். ஆனால் திருடுறது, இல்லை பொய் சொல்கிறது, யாராவது ஏமாற்றலாமா, அந்த மாதிரி எண்ணங்கள் இவர்கள்ட்ட இருக்காது. ஆனால் சந்தர்ப்பம் சூழ்நிலை வரும்போது ஒரு சில காரணங்களுக்காக சில பொய்களையும் இவர்கள் சொல்லுவாங்கங்கிறது தான் அங்கே சொல்லப்படுது. மேலும் உழைக்க வேண்டும், வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். தேவைக்கு பணம் இருந்தால் போதுங்கிற எண்ணம் தான் இருக்கும். பெரிய அளவில் சாதிக்கணும், நிறைய வீடு, காரு, பங்களா செட்டில் ஆகணும், நிறைய பணம் இருக்கணுங்கிற அந்த பேராசை அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இருக்காது. தனக்கென ஒரு வீடு, குடும்பம், தேவைக்கு பணம், அந்த நிலையில் இவர்களுடைய மனநிலை அப்படிங்கிறது இருக்கும். இதற்காக நேரான வழியில் தான் இவங்க போவாங்க. அதில் பார்த்திங்கன்னா நிறைய தடைகள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும்.
கூட கூடிக்கிட்டு இருக்கவங்களே வந்து நிறைய சிக்கலில் இவங்களை இழுத்து விட்டுருவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவர்கள் வந்து எல்லோரையும் நல்லவர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையில் தான் பார்ப்பாங்க. ஏன்னா இவங்க நல்லவங்களாக தான் இருப்பாங்க, இருக்கிறத ஒரு பிடிச்ச ஒரு செயலாக பண்ணுவாங்க. இதனால் கூட இருக்கிறவங்க பழகிறவங்க எல்லோரையும் நல்லவர்கள் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அவங்களுடைய திட்டத்திற்குள்ள இருக்கக்கூடிய அந்த சதி திட்டம் தீட்டுவாங்க இல்லையா, அதில் போய் இவங்க சிக்கிடுவாங்க. ரொம்ப தெளிவாக எடுக்கிற முடிவு கூட சில நேரங்களில் பார்த்திங்கன்னா சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க. அதனால் இவர்களுக்கு கெட்ட பெயர் அப்படிங்கிறது எளிதில் வந்துடும். மேலும் இவர்கள் வந்து தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய திறமை இதை தான் வந்து பெருசாக பார்ப்பாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற அந்த எண்ணம் இவர்களுக்கு எப்போவுமே இருக்கும். உதவி வந்து கேட்கணுன்னு அவசியமே கிடையாது. இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் வந்து உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும், கேட்காமலே போய் உதவி செய்வாங்க. அதுவும் இவங்களுக்கு கொஞ்சம் சிக்கலாகவே வரும். இந்த உதவுகின்ற மனம்ங்கிறது இருக்கும். ஈவு இரக்கம் அப்படிங்கிறது இருக்கும். ஈவு இரக்கம்னா மனிதர்கள், அப்புறம் பறவைகள், விலங்குகள் எல்லாத்து மேலேயும் இவங்க வந்து இரக்கப்படுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு விஷமுள்ள பாம்பை கூட இவங்க ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு மனம் இருக்கும் இவங்களுக்கு. கடவுள் பக்திங்கிறது இருக்கும். ஆனால் எல்லா நேரத்துலையும் பக்தியாக இருக்க மாட்டாங்க. தேவைப்படும் போது பக்தியில் இருப்பாங்க. அது உண்மையான பக்தியாக இருக்கும். காதல் வயப்படக்கூடிய ஒரு மனநிலையில் இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து மெயினாக அன்புக்காக இயங்கக்கூடியவர்களாகவும் ஒரு சராசரியான ஒரு வாழ்க்கையை நல்லா சந்தோஷமாக வாழணுங்கிற எண்ணம் இவர்களுக்கு இருக்கும். இதுதான் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சதயம் நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் அழகாகவும் அதே நேரத்தில் நிறைய சிந்திக்கக்கூடிய அந்த திறமையும் வந்து இவர்களுக்கு இருக்கும். படித்தவர்களாக இருந்தாலும் படிக்காதவர்களாக இருந்தாலும் அறிவு என்பது அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களையும் அனுபவமாக பார்ப்பார்கள். ஒரு 20 வயது ஒரு நபர் அப்படின்னா கூட அவங்கள்ட்ட பார்த்திங்கன்னா 40 வயது அனுபவம் அப்படிங்கிறது இருக்கும். மற்றவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களையே தன்னுடைய அனுபவமாக இவர்கள் வந்து மனசில் பதிய வச்சு அந்த ஒரு சரியான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் இவர்களால் பணத்தை சேமிக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அது பணம் சார்ந்த அந்த விஷயங்களை எப்படி பண்ணுறதுன்னு இவங்களுக்கு தெரியாது. சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும், எப்படி சம்பாதிக்கணும்னு தெரியாது. நிறைய ஐடியா வச்சுருப்பாங்க, செயல்படுத்த தெரியாது. இதனால் இவங்களுக்கு வந்து நிறைய கெட்ட பேர் வரும். இவனுக்குள் திறமை இருக்குங்கிறத ஒத்துப்பாங்க, ஆனால் இவன் செயல்படுத்த மாட்டாங்கிறனால இவனை வந்து புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும்.
ஆனால் அதிக திறமையும் நல்ல குணமும் உடைய நபர்கள் தான் இந்த சதயம் நட்சத்திரக்காரர்கள். ஆரம்ப கட்டத்தில் கஷ்டம் மட்டுமே அனுபவித்து கொண்டிருந்த இந்த நபர்கள் இந்த வருடம் செப்டம்பர் மாதம் முதல் ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறார்கள். அதற்கான சூழ்நிலை தான் இது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு வேலை, நிரந்தர வருமானம், நல்ல ஒரு குடும்ப சந்தோஷம், இது எல்லாமே உங்களுக்கு அமையக்கூடிய நாள் தான் இந்த செப்டம்பர் மாதத்தில் தான் நடக்க போகுது. இந்த கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சில தெய்வங்களை வழிபட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சிவபெருமான், பெருமாள் மற்றும் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கும்பேஸ்வர ஆலயத்தில் போயிட்டு வழிபடலாம். மேலும் சனீஸ்வர பகவானுக்கு விளக்கேற்றி வரும் பொழுது மேலும் நல்ல பலன்களை இவர்கள் பெறுவார்கள். தன்னம்பிக்கையோடு இனி உங்களுடைய செப்டம்பர் மாதத்தில் நல்ல ஒரு பலன்களையும் நல்ல ஒரு மேன்மையையும் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.